போகலாம். அப்படியா? How are you? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் உமா சகோ. நீங்க நல்லா இருக்கீங்களா? யாது முறை ரவின்னு கூப்பிட்டுருக்காங்க. உமா சங்கர் கேசமா கூப்பிட்டுருக்காங்க. ஆஞ்சநேயர் உனக்கு என்ன கெடுதல் செய்யறதா செய்தாராத்தா? அது ஒரு ஒரு இது அண்ணா மனசுக்குள்ள. அது வேற ஒண்ணும் இல்ல. அவங்க எனக்கு எந்த கெடுதலும் செய்யல. அது அப்போ ஒரு இது நான் சொன்னேன்ல, அதனால தான் அது போவேன். ஆ அப்படி. சரி கண்ணன்மா, ஒரு கிலோ கடுகுல ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டு ஆயிரத்தி நானூற்று முப்பத்தி ஆறு கடுகு இருக்கும். சங்க சந்தேகம் இருந்தால் நீங்க எண்ணி பாருங்க. சூப்பர் சிஎஸ் அண்ணா, மாஸ். Super super. Harini அக்கா பாய் பாய். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயண. மிக்க சந்தோஷம் கண்ணன் தங்கம்மா. ஹாய் ஸ்வீட் அம்மா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் செந்தில் தங்கம், நீ சாப்பிட்டியாடி சாமி? ஏன் நீங்கள் ஆஞ்சநேயர் கோயில் போக மாட்டீங்க? ஏன் என்னாச்சு? அது வந்துட்டு நான் வந்து இருங்க நான் சொல்றேன். ஓகே சிஎஸ் அண்ணா, ஓட்டி கண்ணன் சகோ. ஓகே, ஆஞ்சநேயர் கதையில் நிறைய இருக்கு. சூப்பர் கேஎஸ்சி தங்கம். உங்கள் வீடியோ பார்த்தேன், நல்லா இருக்கு சிஸ்டர். மிக்க சந்தோஷம் உமா தங்கம்மா. எனக்கு வீடியோஸ்க்கெல்லாம் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உமா தங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா உமாமா? நான் அதிக கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன், தியானம் வீட்லயே செய்வேன். சூப்பர் சூப்பர் அண்ணா, முருகன் கோயிலுக்கு போய் ஓகேம்மா. My sweet mother I love you. Sun செந்தில்மா ரொம்ப சந்தோஷம். கே சகோ நிறைய டைம் சொல்லிட்டாங்க போல இருக்கு. கண்டிப்பா நிறைய இருக்கு. ஆஹ் ஆனா போகும்போது வரும்போது பார்ப்பேன் ஆஞ்சநேயர். ஆனா எனக்கு பிடிக்கும், பிடிக்காதுன்னு சொல்லல. அது ஒரு மனசுக்குள்ள ஒரு கோபம், அவ்வளவுதான். ஆ ஓட்ட பந்தய தப்ப கேசுவ நீங்க சொல்லுங்க. ஆஞ்சநேயர் தான் டெய்லி வீட்டுக்கு வராரே ஊட்டி கண்ணன். ஆமா ஆமா. ஆஹ் எனக்கு காய்ச்சல் இல்லை, உடம்பு வலி மட்டுமே உள்ளது. தினமும் இட்லியே சாப்பிடணும் என்று சொல்றாங்க. சூப்பர் சூப்பர், அதையே சாப்பிடுங்க. சொல்லக்கூடாது, அந்த தெய்வம் தான் பிடிக்கும், அந்த தெய்வம் பிடிக்காது, அந்த கடவுள் பிடிக்காது, இந்த கடவுள் பிடிக்காது என்று ஆத்தா என்ன ஆத்தா பிடிக்காதுன்னு சொல்லலாம்னா அவங்க மேல எனக்கு ஒரு இது, நீ ஏன் எனக்கு நீ கொடுக்கல, நான் உன்னை வேண்டிட்டே இருந்தேன்ல, நீ ஏன் எனக்கு அந்த பலத்தை கொடுக்கல, அதுதான் எனக்கு ஒரு பிரச்சனை. தங்கச்சி இனி எனக்கு ரொம்ப சந்தோஷம் முருகன் அண்ணா. இனிய இரவு வணக்கம் அண்ணா. வணக்கம் முருகன். வாருங்கள் விக்கி. ஹாய் விக்கி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். நல்லவர், வீர உள்ளவர்கள், விஷய விசவா விஸ்வாசம் உள்ளவர்கள் ஆஞ்சநேயர் ஆண்டவன் சொல்லியிருக்காங்க. அப்படியே ராஜாமா? சரி சாமி. உம் முருகன் சகோ அருமை. முருகன் சகோ கோயிலுக்கு போறாங்க. சுரேஷன் சுரேஷன் எந்த சாமியும் இல்லையே, நான் அப்படி சுரேஷ் கோயிலுக்கு போவது. சூப்பர் சிஎஸ் அண்ணா. முருகனே முருகன் கோயிலுக்கு போறாங்க. சுரேஷ்னு ஒரு கோயில் இல்லை, இல்லைன்னா சுரேஷ் அண்ணா சுரேஷ் கோயிலுக்கு போயிருப்பாங்க. சூப்பர் சிஎஸ் அண்ணா. உங்க நேம் மாமா? என்னோட பேர் வந்து Harini and Renga. நம்மளோட சேனலோட பேர் தான் என்னோட பேரு. ஆஹ் ஓட்டப்பந்தயத்துல முதலாவது ஆளாக வரல சகோ. அவங்க வேண்டினது கடவுள் ஆஞ்சநேயர், அதுதான்.
சூப்பர் சூப்பர் கேசிமா. நலம், நீங்கள் அனைவரும் நல்லா இருக்காங்க விக்கி. நல்லா இருக்கேன் சாமி, நீங்க நல்லா இருக்கீங்களா? எந்த பழம் அந்த ஞான பழம் கொடுக்க கொடுக்கவில்லை. அப்படி இல்லை அண்ணா, நான் எங்க அப்பாயி என்ன சொல்லுச்சு, எங்க அப்பாயி நீ வந்து ஆஞ்சநேயர் மட்டும் கும்பிட்டுட்டே இரு. ஆனா நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் நல்ல ரன்னிங் எல்லாம் எல்லாமே சூப்பரா இருப்பேன். கோகோ, கொக்கோல, ரன்னிங்ல, இந்த ஷார்ட் புட், அது பேர் என்னது அதானே, அது எல்லாமே நல்லா ஸ்கிப்பிங் எல்லாம் நான் நிற்காம வந்து இரநூறு முந்நூறு அந்த மாதிரிலாம் ஸ்கிப்பிங் பண்ணிட்டே இருப்பேன். நிற்கவே நிற்காம பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணிட்டு அண்ணா அன்னைக்கு முதல் நாள் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன் கேஆர்சி. என்னன்னா ஸ்கிப்பிங் வந்து நிறைய விளாண்டுட்டேன். அது நிறைய விளாண்டோன்னே அந்த முட்டங்காலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வலி வந்துருச்சு, நம்மளால ஓட முடியல. அக்கா எங்கள் வீட்டில் செல்ஃபோன் பார்த்தா தலை சீவும் ஊட்டி. அப்படியா? சரி சரி சூப்பர். லைக் பண்ணிட்டேன். மிக்க சந்தோஷம் விக்கி தங்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா விக்கிமா? அக்கா உங்க சிரிப்பு தனி அழகு. மிக்க நன்றி தங்கம். சிஎஸ்அகோ முடியல. ஆமா முருகன் அக்கா என்ன சாப்பாடு? சாதந்தி சாதண்டி தங்கம், நீ சாப்பிட்டேடி சாமி. முருகன் சகோ அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Harini தங்கத்துக்கும் மறுபடியும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி தற்சமயம் விடைபெறுக. மிக்க நன்றி ரவி அண்ணா. சரிம்மா, எப்படி வேலைக்கு செல்வது நீங்களே சொல்லுங்க. உம் ஆ ரவிமா அதே சாப்பிடுங்க சரியா? ம் கொஞ்சம் கஞ்சி மாதிரி பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு சாதம் அதெல்லாம் போட்டு பூண்டு இதெல்லாம் போட்டு நீங்கள் அந்த மாதிரி கஞ்சி மாதிரி வச்சு குடிங்க. எனக்கு செல்லு ஏதோ ஒரு நாகிறதுன்னு நினைக்கிறேன், அதனால் நான் கிளம்புறேன். ரவி ப்ரோ சிஎஸ்என் ஓகேம்மா. ஹாய்மா, வாங்க வணக்கம். ஹரி நல்லா இருக்கீங்களா? நீ சிரிக்கும்போது உன் கன்னங்களில் உள்ள இரண்டு குழிகள் உன்னை அழகாக்குகின்றன. உன் புன்னகையை பார்ப்பது.